SARATHI LAW STUDIES ஒரு WhatsApp group open பண்ணலான்ற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த ஒரு வீடியோ. எதற்காக இந்த WhatsApp group அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விஷயங்களை இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய சந்தேகங்கள் தீர, இப்போது நீங்கள் எல்எல்பி முடிக்க போகிறீங்க, இதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ண வர போகிறீங்க, இல்லைன்னா என்ரோல்மெண்ட் என்ரோல்மெண்ட் சம்மந்தமாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது. இந்த மாதிரி எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் இந்த WhatsApp குரூப்பில் நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு அதற்கான விடையை நீங்கள் பெறலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகளை பற்றி பேச, எல்எல்பி முடித்தா வெறும் அட்வொகேட்டாக மட்டும்தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஏன் ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், இந்த மாதிரி நிறைய குடிமை பணிகள் இருக்குது. அதில் ஏதாச்சும் ஒன்றுத்தில் நம்ம பிளேஸ்மெண்ட் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி விவகாரங்களை பற்றி பேசுவதற்கு, வழக்குகளை பற்றி உரையாட, உங்களோட நீங்கள் ஒரு வழக்கை ஒன்று எடுத்திருப்பீங்க, அதில் ஏதாச்சும் ஒரு சந்தேகம் இருக்கும், அந்த சந்தேகத்தை தீர்வு காண்றதுக்கு இந்த வாட்ஸ்அப் தளத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய அல்லது எல்லோருடைய இல்ல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள, உங்களுடைய இல்ல நிகழ்ச்சிகளில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா WhatsApp குரூப்பில் நீங்கள் தெரியப்படுத்துக்குங்க. எல்லாரும் அட்வொகேட் யூனிஃபார்மோடு வந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து கொடுத்துட்டு வருவாங்க. யார் யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ அவர்களெல்லாம். மற்றவர்களுக்கு நீங்கள் உதவிட, உங்களுடைய உதவி மற்றவர்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் ஏரியாவில் ஒரு நீங்கள் இருப்பீங்க, நீங்கள் உங்களுடைய செல்வாக்கு அங்கே இருக்கும், அவங்களுக்கு உங்களால் உதவிட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக உதவலாம் இந்த குரூப்பின் மூலமாக. கஷ்டங்களுக்கு தீர்வு சொல்ல உதவிட, ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டத்தை அவர் அவர் மட்டுமே பேசிகிட்டு இருக்காருன்ற பட்சத்தில் இந்த குரூப்பை அவர் ஒரு தளமாக யூஸ் பண்ணிக்கலாம். யாருக்குன்னா உதவிடும் நோக்கம் இருந்துச்சுன்னா அதற்குண்டான விவகாரங்களுக்கு உதவிடலாம். இது இந்த இடத்துல நான் பணத்தை பற்றி நான் எந்த ஒரு மென்ஷனும் பண்ணல. நான் பணம்ன்றது ஒரு செகண்டரி தான். ஒரு நல்ல வார்த்தைகள் சொன்னாலே அது ஒரு பெரிய உதவியாக தான் அந்த நேரத்தில் இருக்கும். தைரியமாக வழக்குகளை எதிர்கொள்வது பற்றி பேச, ஒரு வழக்கை நீங்கள் எடுத்துட்டீங்க, அந்த வழக்கை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்க, பயப்படக்கூடாது. பயப்படாமல் அந்த வழக்கை நீங்கள் எதிர்கொள்வது எப்படி, ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் இந்த வாட்ஸ்அப் தளத்தில் டவுட்ஸ் கேட்கலாம். மூத்த வழக்கறிஞர்களின் வீடியோ உரையாடல். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூத்த வழக்கறிஞர்களோட வீடியோ உரையாடல் சாரதி லா ஸ்டடீஸில் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அதற்கான வேலை தான் நடந்துட்டுருக்கு. அதற்குண்டான ஒரு சில வேலைகள், அதாவது கேமரா வாங்குறது, இந்த மாதிரியான விவகாரங்கள் நடந்துகிட்ருக்கு. கொஞ்சம் பொருளாதாரம் மந்த நிலையால் தான் கொஞ்சம் லேட் ஆகுது. அது முடிஞ்ச உடனே நம்ம மூத்த வழக்கறிஞர்களோட வீடியோ உரையாடல், அதாவது எப்படி கேஸ் ஃபைல் பண்ணுறது, உங்களுடைய சந்தேகங்களை எப்படி தீர்க்கிறது, இந்த மாதிரியான விவகாரங்கள் எல்லாம் நடந்துக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்புக்கான நோக்கமே கண்டி மற்ற எதுவுமே இதில் கிடையாது. இதில் நீங்கள் நினைவு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அரசியலை பற்றி இதில் அதிகமாக டிஸ்கஸ் பண்ணாதீங்க. ஒரு எல்எல்பி படிச்சுட்டு அரசியலை பற்றி டிஸ்கஸ் பண்ணாதன்னு சொன்னால் நல்லாவா இருக்குது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிங்கன்னா அதற்குண்டான பதில் தான் இது. எல்எல்பி படித்தவங்களில் இல்லை அட்வொகேட்டாக இருக்கிறவங்கள எல்லா தரப்பினரும் எல்லா கட்சிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா அதில் உறுப்பினர்களாக இருப்பாங்க. ஸோ இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லாத ஒரே ஒரு விஷயம் விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அட்வொகேட் குரூப்ஸ் தான். ஏன்னா எல்லா கட்சிகளிலும் அவர்கள் இருக்கிறதுனால ஸோ அவரவர்கள் பவர் இருக்கும்போது அவங்கவுங்க உபயோகப்படுத்திக்கிங்க. கட்சி போஸ்டர் போடுறது இந்த மாதிரியெல்லாம் வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்டவை பேச பேசாதீங்க. பணம் அதாவது நான் வந்து பட்டா வாங்கி தரேன், இந்த இதை பண்ணிடுறேன், இந்த மாதிரி தேர்ட் ரைட்டான ஒரு ஒர்க்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியான விவகாரங்களை இந்த குரூப்பில் நீங்கள் பேசிக்காதீங்க. உங்களுக்குன்னு தனியாக யாருன்னா குரூப்பில் கேட்டாங்கன்னா நீங்கள் அவங்களுக்குள்ள அந்த நம்பரை எடுத்து நீங்கள் பேசிக்கலாம், எந்த ஒரு தவறொன்றும் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கண்ட எண்ணிற்கு இந்த நம்பர் இருக்கு இல்லைங்களா, இந்த நம்பருக்கு உங்களுடைய பெயர் மற்றும் ஊர் பெயரையும் குறிப்பிட்டு நீங்கள் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், குரூப் ஆட் ஆகிடும். சர்டன் நம்பர்ஸ் வந்த உடனே ஒரு குரூப்பை நாங்கள் நம்ம ரெடி பண்ணிவிட்டு இந்த ஒரு சமுதாயத்தை அழகாக நம்ம கட்டமைச்சிக்கிட்டு போகலாம். சமுதாயம்னு சொன்ன உடனே ஒரு ஞாபகம் வருது, சட்டம் இல்லாத சமுதாயம் கடிவாளம் இல்லாத குதிரையை போன்றது. ஒரு குதிரைக்கு ஒரு கடிவாளம் இல்லைன்னா அது இஷ்டத்துக்கு அது ஓடிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் சட்டம்னு ஒரு கான்செப்ட் இல்லைன்னா சமுதாயம் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ரூட்டை நோக்கி போகாது, சரியான பாதையில் போகாது அப்படின்றது இந்த இடத்துல ஒரு பதிய பதிய வைக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. அனைவரும் ஒன்றிணைவோம், வளமா வளமான சமுதாயம் படைக்க. நல்ல ஒரு குரூப் இருந்துச்சுன்னா அருமையான ஒரு கான்செப்டை நம்ம கொண்டு போகலாம். ஸோ நல்ல குரூப் அமைவதற்கு உங்களுடைய எல்லோருடைய ஒத்துழைப்பும் இந்த இடத்துல SARATHI LAW STUDIES கேட்டுக்குது. உங்களுடைய சப் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணதுக்கும் கமெண்ட் பண்ணதுக்கும் லைக் பண்ணதுக்கும் இந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்குது. உங்களோடு SARATHI LAW STUDIES பயணிக்கிறதுல மிக மிக பெருமை கொள்கின்றது. நன்றி, வணக்கம்.